இன்றைக்கி நம்ம கரம் மசாலா கிச்சனில் ஒரு சூப்பரான mutton gravy எப்படி செய்யறது அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. க்ரீம்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால சூப்பராக இருக்குங்க. ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோ ஆட்டு மூளை வறுவல் எப்படி செய்யறது அப்படின்னு தான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறேங்க. இந்த மாதிரி சிம்பிளான ரெசிபிலாம் வேணும் அப்படின்னா நம்ம கரம் மசாலா கிச்சனை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கிலோ மட்டன் சுத்தமாக அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ரொம்ப பெரிய பீஸ்லாம் இல்லை, மீடியம் சைஸ் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. நான் ஒரு கிலோ சேர்த்துருக்கேன், நீங்கள் முக்கால் கிலோ கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, அது உங்களோட விருப்பம்தான். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு ஒரு எட்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நம்மளுக்கு நல்லா சூடானோன்னே ஒரு டீஸ்பூன் முழு சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் வந்து முழு மிளகு, ஒரு பத்து மிளகு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, ஒரே ஒரு கருப்பு ஏலக்காய் நான் சேர்த்துருக்கேங்க. இந்த ஏலக்காய் வேறு, இந்த ஏலக்காய் வேறுங்க. கருப்பு ஏலக்காய் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பச்சை ஏலக்காய் கூட சேர்த்து செய்யுங்க. ஒரு துண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு பிரியாணி இலை. ஏன்னா நம்மளுக்கு ஒரு அளவு சூடாக இருக்கக்குள்ளே இது எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். ரொம்ப சூடாக இருக்கக்குள்ளே நீங்கள் சேர்த்திங்கன்னா ஜீரகம் அப்படியே நம்மளுக்கு கருகிப்படுங்க. இப்போ இது லைட்டாக நம்மளுக்கு பொரிஞ்சோன்னே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெட்டி வச்ச வெங்காயத்தையும் இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நம்ம வதக்க தேவையில்லைங்க. நம்மளுக்கு ஒரு கோல்டன் கலர் வந்துச்சு அப்படின்னா அந்த டைமில் நம்ம கறியை சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ரொம்ப நம்மளுக்கு நிறம் மாறல வெங்காயம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு நிறம் மாறினா போதும். இந்த டைமில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஒரு நிமிஷத்துக்கு. எடுத்து வச்சுருந்த கறியை இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு இந்த டைம்லேயே உப்பும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்க்குறேங்க. இன்றைக்கி நம்ம கரம் மசாலா கிச்சனில் ஒரு குட்டி டிப்ஸான நம்ம பார்த்துடலாங்க. வெயிட் லாஸ் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காண்டி தான் இன்றைக்கி ஒரு குட்டி டிப்ஸை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோங்க. காலையில் வெறும் வயிற்றுல ட்ராகன் பழம் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெயிட் லாஸ் வந்து கண்டிப்பாக ஆகுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு குட்டி டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம கரம் மசாலா கிச்சனை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கறி வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வதக்கி விட்டால் போதும். இப்போ ஒரு கால் டம்ளர் அளவுக்கு சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி சேர்க்க வேணாம், சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நான் ஒரு ஏழு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நம்மளுக்கு இருக்குது. இப்போ இந்த குக்கர்லேயே கூட நம்ம செஞ்சிடலாங்க. ஆனால் உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுனால நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்க போகிறேங்க. இந்த டைமில் நம்ம மசாலாவும் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து வெறும் தனியாத்தூள் வந்து நான் சேர்த்துருக்கேங்க, மல்லித்தூள். ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள். இந்த கறிக்கு வந்து நம்ம வெறும் மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்க்கக்கூடாது. வெறும் மிளகாத்தூள் நீங்கள் சேர்த்திங்க அப்படின்ட்டா உங்களுக்கு நிறம் மாறிடும். இந்த கறிக்கு வந்து நம்ம பச்சை கலரில் தான் நம்மளுக்கு இருக்குங்க. மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம அரை கப் வந்து தயிர் வந்து இந்த டைமில் சேர்த்துக்கலாங்க. அரை கப் தயிரும் நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஸ்போக்கை வச்சு நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க.
தயிரில் இருக்கிற பச்சை வாசனை நம்மளுக்கு போகணுங்க. அது வரைக்கும் நல்லா வந்து இது கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. ஒரு டீஸ்பூன் வந்து நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க இந்த மசாலாக்காக வேண்டி. கறி வேக வைக்கக்குள்ளேயும் நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். இந்த டைமில் பார்த்து சேர்த்துக்கோங்க. அஞ்சு பச்சை மிளகா மிக்சியில் நம்ம சேர்த்துக்கலாங்க. பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்த உடனே நம்மளுக்கு கொஞ்சம் திக்னஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்கும். ஏன்னா நம்ம முந்திரி சேர்த்துருக்கிறதுனால இதில் வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு திக்காக நம்மளுக்கு ஆகுங்க. உங்களுக்கு காரம் இன்னும் வேணும் அப்படின்ட்டா இன்னும் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்து கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் வெறும் மிளகாத்தூள் வந்து நீங்கள் சேர்க்கக்கூடாது. இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா தூளும் சேர்த்துக்கலாங்க. நல்ல மணமாக இருக்கும் கடைசியாக சேர்க்கக்குள்ளே. அதே மாதிரி அரை டீஸ்பூன் வந்து கஸ்தூரி மேத்தியும் சேர்த்துக்கோங்க. வெந்தயக்கீரை சொல்லுவோம்ல, அந்த கீரை தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். காஞ்ச வெந்தயக்கீரை. கால் கப் வந்து நான் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்குறேங்க. பாலாடை தான் இது. உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா நீங்கள் பாலாடை வந்து நாலு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாங்க.
கடைசியாக நம்ம தேவையான அளவு மல்லிக்கீரை நம்ம சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான creamy mutton gravy வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம கரம் மசாலா கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.